அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளில் சில பேருக்கு ரொம்பவே அதிகமான ஹேர் ஃபால், அயன் சத்து குறைபாடு இது எல்லாமே இருக்குது. நம்ம டெய்லி அதை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமிடியோடு தான் நான் வந்திருக்கேன். நம்ம வந்து டெய்லி வந்து சாதம் சாப்பிட்றோம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சைடிஷாக சாப்பிட்றோம். ஒரு கருவேப்பிலை பொடியோடு தான் நான் வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு கை கொத்து நிறைய நான் வந்து கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை வந்து தோசைக்கல்லை ஏன் நான் வறுக்கிறேன்னா, ஈவனாக அது நல்லா வறுத்து வந்துச்சு. எனக்கு இது ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு, டைம் சேவிங்காகவும் இருந்துச்சு. சீக்கிரம் அது வறுத்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் கப் அளவு நம்ம துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா சிறுபருப்பு கொஞ்சம் அதையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம உடச்சக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துட்ருக்க சமயத்தில் நான் வந்து ஒரு 15லேருந்து 20 பல்லு பூண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம வறுத்துடலாம் அப்படின்னு ஒன்றா போட்டு வறுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நான் என்கிட்ட வந்து கெட்டி பெருங்காயம் இருந்துச்சு, அதனால் நான் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட பவுடர் இருந்தால் கூட நீங்கள் அரைக்க போகிற சமயத்தில் அந்த பவுடரை சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக நல்ல வாசனை, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இந்த பொடி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டோட ஃப்ளேவர் வந்து நிறையா வேணும்னா இன்னும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலை உரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம், தோலோடையும் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவு பெருங்காயம் எடுத்துக்கிட்டேன். பெருங்காயத்தையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. நான் ஏன் பவுட்ரு சேர்க்காம கட்டி பெருங்காயம் சேர்த்தேன்னா, பவுடரில் வந்து நிறைய கலப்படம் மேபி இருக்கலாம். ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பெருங்காயம் சேர்த்துட்டோம்னா இதோட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக நல்லா வறுத்து வந்துடணும். உடச்சக்கல்ல வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம போட்ட பெருங்காயமும் வெள்ளைப்பூடும் வந்து கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை, நல்லா வறுப்படவே இல்லை. ஸோ நான் மறுபடியும் அதை நான் வறுத்துக்கிட்டேன். ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். மிளகு, அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். எனக்கு சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து பிடிக்கல, ஸோ நான் சீரகம் சேர்க்கல. அதுக்கு முன்னாடியே வந்து நான் ஒரு கை நிறையா ஒரு 20லேருந்து 25 மிளகா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து உளுந்து சேர்த்துக்கிட்டேன். உளுந்து எடுத்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வறுத்து எடுத்துக்கோங்க. கம்பல்சரி நீங்கள் தோசைக்கல்லை போட்டு வறுத்து பாருங்கள். என்னோடய தோசைக்கல் வந்து ரொம்பவே அகலமாக இருந்துச்சு. ஸோ நான் அதில் போட்டு வறுக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. தனித்தனியாக அரைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஒரு டேஸ்டியான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு.
சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.